ஒரு அமைதியான மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டில் டிவி பார்த்துட்ருக்கீங்க. திடீர்னு வெளியில் குழந்தைங்க அலற சவுண்டு கேட்குது. அறக்க பறக்க ஓடி போய் பார்க்கும்போது அவங்க பக்கத்து வீட்டு மாடி தீப்பற்றி எரியுது. இதுவரையும் உங்கள் கூட நல்லா பேசிகிட்டு இருந்த குழந்தைங்க தீயில மாட்டி தப்பிக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் என்ன நினைப்பீங்க? விபத்துன்னு நினைப்பீங்களா, இல்லை கொலைன்னு நினைப்பீங்களா? 2012 டர்பி இங்கிலாந்தில் நடந்த ஒரு கேஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போலீஸ் அவங்க இன்வெஸ்டிகேஷனில் பல திடுக்கிடும் தகவல்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க? இது கொலையா இல்லை தற்கொலையா? இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா ஃபில் அண்ட் அவரோட ஃபேமிலியை பற்றி தான். ஃபில்லுக்கு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 11 பசங்க. 11மே ஒரே ஒய்ஃபோட கேட்டிங்க அப்படின்னா இல்லை, அவருக்கு மொத்தமாக 5 ஒய்ஃப். சரியாக 11th May 2012 அன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு ஃபில்லோட மாடி தீப்பத்தி எரியுது. அந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 6 குழந்தைங்க தீயில மாட்டிக்கிட்டு தப்பிக்க முடியாமல் தத்தளிச்சிட்ருக்காங்க. எல்லா குழந்தைங்களோட வயசுமே கிட்டத்தட்ட 13க்கு கீழே தான். துரதிருஷ்டவசமாக அதில் 5 குழந்தைங்க ஸ்பாட்லேயே செத்துடுறாங்க. சரி, எப்படியாவது ஒரு குழந்தைய காப்பாற்றிடலான்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அந்த குழந்தையும் 2 நாளில் செத்து போயிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து 5 நாள் கழிச்சு 16th மே ஸோ அவங்களுக்கு வந்து ஃபியூனரல் நடத்துகிறாங்க. ஃபில்லோட குடும்பம், அந்த ஏரியாவில் இருக்கவங்க, ஏன் அந்த டெர்பி சிட்டியே சோகத்தில் ஆழ்ந்திருந்துச்சு. ஃபில்லோட குடும்பம் படுற கஷ்டத்தை பார்த்து அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி நிறைய சேரிட்டிஸ் அண்ட் நிறைய ஃபண்ட்ரைசர்ஸ்லாம் சேர்ந்து அந்த டைமில் 11,000 யூரோ கலெக்ட் பண்ணி ஃபில்லுக்கு கொடுக்குறாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் அவங்க இன்வெஸ்டிகேஷனை சைடில் நடத்திட்டுருக்காங்க. அண்ட் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க என்னென்ன தடயங்கள்லாம் எடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி ரிசர்ச்சுக்கு அமைச்சிருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த டைமில் போலீஸ்க்கு எந்த பெரிய இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. அண்ட் ஃபாரன்சிக்லேருந்தும் எந்த பெரிய இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. நாட்கள் கடந்து போகுது. ஃபில்லை கூப்பிட்டு எல்லா டிவி ஸ்டேஷன்ஸ்லேயும் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அவரோட மனநிலைமை எப்படி இருக்குது, அவரோட ஃபேமிலி என்ன, எப்படி அவருக்கு 11 குழந்தைகள் வந்துச்சு, எது அவரை இதுக்கு மோட்டிவேட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஃபில் இன்டர்வியூவில் தவறுதலாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் இது வரைக்கும் வேலைக்கே போனதில்லைனும், அவரோட மனைவிகளோட உழைப்பில் தான் அவர் வாழ்கிறாருன்னும், கவர்மெண்ட்டுக்கிட்ட 11 குழந்தைகள் இருக்கிறதுனால ஒரு பெரிய விடுதியாக கேட்டிருக்கதாகவும் சொல்கிறாங்க.
அதே மாதிரி பல இன்டர்வியூவில் அவர் கொடுக்குற பதில் ஒரு சோகமாக இருக்கிற தந்தையோட பதில் மாதிரி தெரியலை. 10,000 யூரோ வச்சு ஃபில் என்ஜாய் பண்ணுற மாதிரியும் அவர் ஒரு மணி மைண்டட் பர்சன் அப்படின்னும் அந்த இன்டர்வியூவில் பலருக்கும் தெரிய வருது. அது பலருக்கு மட்டும் இல்லை, போலீஸுமே அதை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ஃபில் மேலே ஒரு சின்ன சந்தேகம் போலீஸ்க்கு வந்துக்கிட்டே இருந்தாலும் அவர் ஒரு தகப்பனாக இருக்கிறதுனால அதை அவங்க ஊர்ஜிதப்படுத்தலை. ஆனால் போலீஸ் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஃபாரன்சிக்லேருந்து போலீஸ்க்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. Cause of fire. So cause of fire எலக்ட்ரிசிட்டியோ இல்லை வேறு எதுவுமே இல்லை, பெட்ரோல் ஊற்றி அந்த குழந்தைகளை எரிச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ பெட்ரோல் ஊற்றி எப்படி கொளுத்த முடியும்? ஸோ அப்போ கண்டிப்பாக இது ஆக்சிடென்ட் கிடையாது, இது கொலை தான் அப்படின்றது போலீஸ்க்கு உறுதியாகுது. பட் ஒரு 6 பேரை கொளுத்தணும் அப்படின்னா நம்ம சாதாரண 1 லிட்டர் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட முடியாது, ஒரு சின்ன கேனாச்சும் வேணும். ஸோ அகெயின் ஃபில்லோட வீட்டுக்கு போயிட்டு போலீஸ் சர்ச் பண்ணும்போது ஃபில்லோட 5வது மனைவி லீசா அவங்களோட அறையில் ஒரு பெட்ரோல் can கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் லீசா தான் இந்த கொலையை பண்ணியிருக்கணும்னு சொல்லி போலீஸ் லீசாவை ரிமாண்டில் எடுக்கிறாங்க. எப்படி ஒரு பெண், குழந்தைகளுக்கு தாய், இந்த கொலையை பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு பலருமே போலீஸை கேள்வி கேட்குறாங்க. ஸோ போலீஸ் ஃபர்தராக அவங்க இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டைமில் இந்த பெட்ரோல் பேரல்ஸை 5 கிலோமீட்டர்ஸ் ஏரியாவில் யார் யாரெல்லாம் வாங்கினான்னு இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது போலீஸ்க்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. பெட்ரோல் வாங்கினது லீசா கிடையாது, ஃபில். ஃபில் அதே மாதிரி இது கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருக்கும். ஃபில்லோட 4வது மனைவியோட பாய் ஃப்ரெண்ட், அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் இந்த பெட்ரோல் கேனை வாங்கினதா போலீஸ்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. உடனே ஃபில்லை பற்றி ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது, ஹலோ வியூவர்ஸ், இப்போ தான் ஸ்டோரியே ஸ்டார்ட் ஆகுது. ஃபில் ஒரு அட்டம் டு மர்டர் கேஸ்க்காக அவரோட 21வது வயதில் ஜெயிலுக்கு போனவர். ஸோ யார் அந்த கேஸை ஃபைல் பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சி போலீஸ் அந்த பர்சனை விசாரிக்க போகிறாங்க. ஸோ அந்த பர்சன் பேர் வந்து Kim Hill. So Kim Hill தான் ஃபில்லோட ஃபர்ஸ்ட் லவ்வர். ஃபில் 19 வயசில் இருக்கும்போது கிம் அப்படின்ற ஒரு 15 வயசு சின்ன பொண்ணை அவர் லவ் பண்ணுறாரு. ஸோ ஸ்டார்டிங்கில் ஃபில் ரொம்பவே அன்பாக இருந்ததாக கிம் சொல்கிறாங்க. ஸோ அவங்க 2 பேரும் டேட்டிங் போவாங்க, ஊர் சுற்றுவாங்க, வீட்டுக்கு லேட்டாக போவாங்க. ஸோ நாளடைவில் அவங்களோட பழக்கம் ரொம்ப நெருக்கமானதுக்கப்புறம் கிம் ஃபில்லோட ஸ்டே பண்ண டிசைட் பண்ணுறாங்க.
ஸோ அவங்க ஒன்றா ஸ்டே பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கிம் ஃபில்லோட பிஹேவியரில் நிறைய சேஞ்சஸ் பார்க்குறாங்க. கிம் வந்து ரொம்ப பயந்த குரலோட சொன்னது என்ன அப்படின்னா, ஃபில்லோட அகராதியில் நோன்ற ஒரு வார்த்தையே இல்லை அப்படின்னும், கிம் ரொம்ப பொசசிவான ஆள்னும், அவன் உயிரோட வாழ்கிற ஒரு அரக்கன் அப்படின்னும் சொன்னாங்க. அது ஏன் அப்படின்னு விசாரிக்கும்போது ஃபில் எவ்வளோ பொசசிவான ஆளுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தாங்க. ஃபில் எவ்வளோ பொசசிவான ஆள்னா, கிம் ஏதாவது ஒரு குழந்தைய இடுப்பில் தூக்கி வச்சு கொஞ்சினா கூட கிம்மு போட்டு அந்த அடி அடிப்பாங்க. ஒரு தடவை 2 பேரும் ஒன்றா பார்ட்டிக்கு போகும்போது யாரையோ பார்த்துட்டு இருந்தான்னு சொல்லி பீர் பாட்டில் எடுத்து அவங்க மண்டையை உடைச்சிட்டாங்க. இதெல்லாம் பொறுத்துட்டு இருந்த கிம் 2 வருஷம் கழிச்சு இதுக்கு மேலே இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு பிரேக்கப் லெட்டர் எழுதுறாங்க. அவங்க பிரேக்கப் லெட்டரை பார்த்த ஃபில் கோவத்தோட கிம்மோட வீட்டுக்கு போய் அவங்கள 27 முறை குத்துறான். சத்தம் கேட்டு அலறி ஓடி வந்த கிம்மோட அம்மா அவரை தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. அவங்க அம்மான்னு பார்க்காம கிம்மோட அம்மாவை 11 இடத்துல குத்துறாங்க. இப்போ கிம் அண்ட் அவங்க அம்மா 2 பேருமே ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க. எப்படியாவது அவங்க பொண்ணை காப்பாற்றிடணும்னு சொல்லி கிம்மோட அம்மா போலீஸ்க்கு கால் பண்ணிடுறாங்க. போலீஸும் வராங்க. ஃபில் ஒரு அடி கூட நகரல. தைரியமாக மூஞ்சில் ஒரு திமிரோட போலீஸை பார்த்து she deserve it, அவளுக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்கிறான். இது கேட்ட போலீஸ் அரண்டு போயிடுறாங்க. இதே ஸ்டேட்மெண்ட்டை கோர்ட்லேயும் போய் சொன்னோன்னே போலீஸ் ஃபில்லுக்கு 7 வருஷம் சிறை தண்டனை கொடுத்ததாகவும் இந்த ட்ராமாலேருந்து கிம்மால் இன்னும் வெளியில் வர முடியல அப்படின்னும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. பட் கிம் ஒரு லக்கி பர்சன். ஏன் நான் சொல்கிறேன் கேளுங்க. போலீஸ் கொடுத்த 7 வருஷ சிறை தண்டனையிலேருந்து நன்னடத்தை காரணமாக 3 வருஷத்தில் அவர் வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்த தலைவன் சும்மா இருந்தா நினைக்கிறீங்களா? அதுக்கப்புறம் தான் அவர் 5 கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவரோட கல்யாணம் பண்ண பொண்ணுங்களோட வயசு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே 15 வயசுக்கு கீழே தான். 1986 பமீலான்ற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. அவங்களுக்கு மொத்தம் 3 குழந்தைங்க. 1993 ஹெதர்னு ஒரு பொண்ணு, 14 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க கூடயும் குழந்தை பெற்றுக்கிறார்.
அதே வரிசையில் டஃபி, லீசா அப்படின்னு இன்னும் 2 பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணுறாரு. அப்புறம் இன்னொரு பொண்ணோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கார். இதே மாதிரி தலைவன் மாற்றி மாற்றி கல்யாணம் குழந்தை பெற்றுக்கிட்டே இருந்திருக்கான். ஆனால் அப்போ அது யாருக்குமே தெரில ஏன் இவர் இவ்வளோ குழந்தை பெற்றுக்கிறாருன்னு. ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சாங்க அவர் பண்ணுறது எல்லாமே ஒரு பெரிய வீட்டுக்காக தான் அப்படின்னு சொல்லி. ஸோ அவரோட கொடுமை கிம்மோட மட்டும் நிற்கல, அவர் எல்லா பொண்ணுங்களையுமே டார்ச்சர் பண்ணதாகவும் அவங்க ஒய்ஃப் எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா ஒய்ஃபோடையும் அவர் அதிகபட்சம் 4லேருந்து 5 வருஷம் தான் இருப்பாராம். அதுக்கப்புறம் வேறொரு கல்யாணம் பண்ணிக்கிறதாகவும், மற்றவங்கெல்லாம் ஏன் போலீஸ்கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா ஆளை விட்டா போதுண்டா சாமின்னு வேறு பொண்ணுக்கிட்ட போயிட்டதாகவும், இன்டர்ஃபியர் ஆகாமல் இருந்தாலே போதுன்றதுக்காக அவங்களும் அமைதியாக இருந்ததாக சொல்கிறாங்க. பட் லீசா, ஸோ லீசா அந்த மாதிரி இல்லைனும், லீசா எப்போவுமே ஃபில்லுக்கு எதிராக குரல் கொடுக்கறதாகவும் அவங்க இடையில நிறைய சண்டை வர்றதாகவும் அக்கம் பக்கத்தில் போலீஸ்க்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீசண்டாக லீசா கோர்ட்டில் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணதாகவும் அவங்களோட குழந்தைங்கள பிரித்து தனியாக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னும், அவங்களுக்கு கடைசி காலத்தில் செட்டில்மெண்ட் காசு ஃபில்லு கொடுக்கணும் அப்படின்னும் கோர்ட்டில் கேட்டுக்கிட்டதாகவும், கேஸ் லீசாக்கு ஃபேவராக போக போகுது அப்படின்ற விஷயம் ஃபில்லுக்கு தெரிய வந்ததாகவும், ஃபில் ரொம்ப அதில் ஆத்திரம் அடைஞ்சதாகவும் பக்கத்து வீட்டுக்காரங்க சாட்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஃபில்லுக்கு கிரிமினல் ரெக்கார்ட் இருக்குது அண்ட் மோட்டிவ் ஃபார் the மர்டரும் இருக்குது. ஸோ ஃபில்லு தான் அந்த கொலையை பண்ணியிருப்பார்னு போலீஸ்க்கு நல்லாவே தெரியுது. லீசா அவரை விட்டு போயிடுவாருன்ற பயத்துலையும், குழந்தைங்கள்லாம் அவரை விட்டு போயிட்டா கவர்மெண்ட் கொடுக்குற சலுகைகளும் பெரிய வீடும் கிடச்சிருமோன்னு ஃபில் பயப்படுறான். ஃபில் மற்றும் அவரோட 4வது மனைவியோட பாய் ஃப்ரெண்ட் 2 பேருமே பிளான் போடுறாங்க. அவங்க என்ன பிளான் போடுறாங்க அப்படின்னா, எப்படியாவது லீசாவை இந்த கொலை கேஸில் மாட்டி விட்டு லீசாவை கேம்லேருந்து வெளியில் நவுத்தணும், பசங்களுக்கு இருக்கிற இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை அடித்து செட்டில் ஆகணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. ஸோ 4 மணிக்கு குழந்தைங்கள எரிக்க போகிறாங்க. அவங்கள தடுக்க யாருமே இல்லை. அந்த அப்பாவி குழந்தைங்க அடுத்து நடக்க போகிறது என்னன்னே தெரியாமல் மேலே அந்த உலகத்தை மறந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, இன்னும் சில நொடிகளில் அவங்க இந்த உலகத்தை விட்டே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி. கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த 6 பச்சிளம் குழந்தைகளும் தீக்கிரையாயிட்டாங்க.
ரொம்ப கனத்த இதயத்தோடு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நம்ம மூலமாக வர குழந்தைங்க இந்த உலகத்தை பார்க்குறதும் நம்மளால தான். அவங்க நம்மளோட பிரதிபலிப்பு தான். இந்த உலகத்தில் எவ்வளவோ பேருக்கு குழந்தை இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. உங்கள் சுய ஆதாயத்துக்கு குழந்தைய பெற்றுக்காம குழந்தைங்க நல்லா பெற்று வளங்க. ஒரு இங்கிலீஷில் ஒரு கோட் இருக்குது, every children deserve a father but not all father deserve a children. அந்த கோட்டை பார்த்து நான் நிறைய தடவை ஆர்கியூ பண்ணியிருக்கேன். But after listening to the story, that is true. குழந்தைங்களுக்கு அப்பா தேவையே தவிர எல்லா அப்பாவுக்கும் குழந்தைங்க தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் MT from mystery Tamil. Bye bye.